வணக்கம், இது உங்க வெப்துனியா சினி பாப்கார்ன். இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான திரைப்படமான பாகுபலி டூ இன்னும் சில மணி நேரங்களில் உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக வெளியாக உள்ள நிலையில் இந்த படத்தை பற்றிய திரை விமர்சனம் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா சென்சார் போர்டு உறுப்பினர் என தன்னை கூறிக்கொள்ளும் உமர் சந்து என்பவர் பாகுபலி டூ படத்தின் பிரீமியர் காட்சியை பார்த்ததாக கூறி தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியுள்ளார். அத்துடன் பாகுபலி படத்தை பற்றிய தன்னுடைய விமர்சனத்தையும் இணைத்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது: திரைப்படம் தயாரிப்பது சுலபமான ஒன்று அல்ல. இந்தியாவில் மிக பிரம்மாண்டமான படம் தயாரிக்க மிகப்பெரிய அளவில் பணம் செலவாகும் என்பதால் அது சவாலான ஒன்றாகும். சிஜிஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் பாகுபலி டூ திரைப்படம் ஹாலிவுட்டில் சிறந்த படமான Lords of the Ring series மற்றும் ஹாரி பாட்டர் படங்களின் கிராபிக்ஸ் காட்சிகளுக்கு நிகராக உள்ளது. கிராபிக்ஸ் மூலம் உருவாக்கப்படும் காட்சிகள் அப்படியே தத்ரூபமாக உண்மைத்தனமாக உள்ளன. சிஜிஐ பயன்படுத்தும் மற்ற இந்திய திரைப்படங்களை ஒப்பிடும்போது பாகுபலி டூ திரைப்படத்தில் மகிழ்மதி நகரின் கண்கவர் காட்சிகள், மெய் சிலிர்க்க வைக்கும் நீர்வீழ்ச்சி போன்றவை சிறப்பாக உள்ளது. இந்த படத்தில் நடித்துள்ள கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் தங்கள் நடிப்பில் அசத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் பிரபாஸ் மற்றும் ராணா ஆகியோரின் நடிப்பு கூடுதல் சிறப்பு. குறிப்பாக ராணாவின் கதாபாத்திரம் சிறப்பாக உள்ளது. எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும் கண்களுடன் ராணா பின்னி இருக்கிறார். துணை கதாபாத்திரமாக நடித்திருக்கும் ரம்யா கிருஷ்ணன் ஏற்படுத்தும் தாக்கத்திலிருந்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருக்கிறார். மற்ற இரண்டு துணை கதாபாத்திரமாக நடித்திருப்பவர்கள் நாசர் மற்றும் சத்யராஜ். இவர்களது நடிப்பும் சிறப்பாக ஈர்த்துள்ளது. ராஜமௌலியின் திரைக்கதையை எந்த இந்திய இயக்குநர்களாலும் நெருங்க முடியாது. பாகுபலி டூ திரைப்படத்தின் ஒவ்வொரு காட்சிகளும் அற்புதமாக உள்ளது. அவை ஹாலிவுட்டின் சிறந்த படங்களுடன் ஒப்பிடும் வகையில் உள்ளது. பாகுபலி டூ படத்தின் பெரிய செட், விஎஃப்எக்ஸ், ஒலி, எடிட்டிங், ஒளிப்பதிவு மற்றும் மிக முக்கியமாக திரைக்கதை அருமையாக உள்ளது. கதை, திரைக்கதை, வசனம், இசை மனதை மயக்கும் வகையில் உள்ளது. பிரபாஸ் தனது நடிப்பில் மிகச்சிறந்த நடிப்பை வழங்கியிருக்கிறார். ராணா டகுபதி, அனுஷ்கா, தமன்னா சிறப்பாக நடித்துள்ளனர். சத்யராஜ் தனியாக தெரிகிற அளவுக்கு பின்னிருக்கிறார். மொத்தத்தில் பாகுபலி டூ இந்திய இயக்குநர்களால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கனவு திரைப்படங்களை உருவாக்க முடியும் என்ற பெருமையை தந்திருக்கிறது. பாகுபலி டூ இன்று தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்குமானால் நாளை அது கிளாசிக் பட வரிசையில் இருக்கும் என கூறியுள்ளார். பாகுபலி திரைப்படத்திற்கு உமர் சந்த் அளித்துள்ள ரேட்டிங் ஐந்துக்கு ஐந்து. மீண்டும் நாளை பாகுபலி திரைப்படத்தை பற்றிய முழு கதை அலசலோடு நமது ரேட்டிங்கை வழங்குவோம்.